வணக்கம் bakthi oli நேயர்களுக்கு வணக்கம். இப்ப வந்து மகர ராசிக்காரர்களுக்கு என்னன்னா, நம்ம என்ன பூக்கள் பயன்படுத்தலாம்னா, நந்தியாவட்ட பூ, மூலிகை செடிகள் உள்ள பூக்கள் ஃபுல்லா உங்களுக்கு அருமையான சக்தி கொடுக்கக்கூடிய பூக்கள் தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம சில பூக்கள் வந்து உணவாக உட்கொள்வோம் இல்லையா, ஆஹ் செம்பருத்தி பூ, இதெல்லாம் உணவாக உட்கொள்ளக்கூடிய பூக்கள். இந்த மாதிரி பூக்கள் எல்லாமே நம்மளுக்கு வந்து நல்ல பலன் கொடுக்கக்கூடியது மகர ராசிக்காரர்களுக்கு. இந்த மகர ராசிக்காரர்கள் வந்து இந்த பூக்கள், எவ்வளவு பூக்கள், மூலிகை செடிகள் உள்ள பூக்கள், நல்ல நம்மளுக்கு உணவாக உட்கொள்ளக்கூடிய பூக்கள், இதெல்லாமே நம்மளுக்கு ஒரு சிறந்த மருத்துவ குணமுடைய பூக்களாக இருக்கும். அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து குடும்ப வாழ்க்கைக்கு சிறந்தவர்களாக இருப்பார்கள். மகர ராசிக்காரர்கள் நிறைய குழப்பங்கள், நிறைய தன்னையும் குழப்பி மற்றவங்களும் குழப்பி கூட கூடிய மிகப்பெரிய குழப்பவாதிகளாக இருப்பாங்க. இந்த குழப்பத்தினால் குடும்ப வாழ்க்கையிலும் நிறைய வந்து பிரச்சனைகள், யாராச்சும் ஒருத்தர் தனியா போய் வாழ வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படும். இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். பூக்களுடைய விஷயம் கவனமாக எடுத்து நல்ல மூலிகை பூக்களை எடுத்து அதை காய்ச்சி நீராக பருகும்போது ஆவாரம் பூ, அதுக்கப்புறம் இந்த நந்தியாவட்ட பூ, இதெல்லாமே உங்களுக்கு சிறந்த நல்ல பலனை கொடுக்கும். ஆவாரம் பூ எல்லாம் காய்ச்சி குடிக்கிறவங்களுக்கு சிறந்த மாற்றங்கள், பணவரவு அதெல்லாமே அதிகமாக இருக்கும். இல்லாட்டி ஆவாரம் பூ சும்மா வீட்டுல எப்பமாச்சும் எப்போ எங்க போனாலும் ஆவாரம் பூ கிடைச்சுன்னா அதை வாங்கி வாங்கி வீட்டுல வச்சுக்கிட்டே இருங்க. வச்சுக்கிட்டே இருக்கும் போதும் கூட மாற்றங்கள் உருவாகும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த பூக்கள் வந்து உங்க வாழ்க்கையில் மாற்றத்தை மட்டும் இல்ல, குடும்ப விஷயத்திலும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய பூக்களாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. உண்ணும் உணவில் கவனம் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. நீங்க அதிகமா உண்ணக்கூடிய உணவு வந்து ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ல நீங்க உண்ணீங்கன்னா உங்களுக்கு உடம்பு வந்து கெடுதல்கள் ஏற்படும், உடம்பில் நிறைய பிரச்சனைகள் உருவாக்கக்கூடியதாக இருக்கும். நீங்க உண்ணக்கூடிய உணவுகள் மேக்சிமம் வந்து ஆஹ் அதாவது கூழு, புளி, கூழ் காய்ச்சி குடிப்பாங்களே அந்த உணவுலாம் உங்களுக்கு சிறந்த உணவாக இருக்கும். அதாவது மூலிகை கலந்த உணவுகள் அப்படிம்பாங்க. மூலிகை கலந்த ஆர்கானிக் ஃபுட் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து நவதானியத்தை, முளைக்கட்டிய நவதானியத்தை திரிச்சு வரக்கூடிய உணவுகளும் உங்களுக்கு நல்ல ஹெல்த் இஷ்யூஸ் மட்டும் இல்லாமல் குடும்ப பிரச்சனைக்கும் சால்வ் ஆகக்கூடிய மிக அற்புத சக்தியாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க வணங்கக்கூடிய தெய்வங்கள் வந்து உங்க மூதாதையர்கள், முன்னோர்கள் வழிபாடுகள் உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு தெய்வம் என்னன்னு சாஸ்தா வழிபாடும்பாங்க, உங்களுக்கு காவல் தெய்வ வழிபாடு, சாஸ்தா வழிபாடு அல்லது காவல் தெய்வ வழிபாடு, இது ரெண்டுல ஏதாச்சும் ஒரு தெய்வ வழிபாடாக இருக்கணும். அது ஆண் தெய்வ வழிபாடாக இருந்தால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து அடிக்கடி வந்து பயன்படுத்தக்கூடிய உணவு பொருட்களும் சொல்லியாச்சு. அது நீங்க உங்க வாக்கு திண்மை அதிகமாக இருக்கணும் அப்படின்னா ஒரு இந்த இது இருக்கு இல்லையா, அதாவது க கடுக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கடுக்காயில சிறிய துகள் மட்டும் தேனை கலந்து வாயில வச்சுட்டு நீங்க பேசுனீங்கன்னா உங்களுடைய வார்த்தைகளுக்கு வலிமை அதிகமாக இருக்கும். உங்க வார்த்தையை கேட்கக்கூடிய தன்மை உடையவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. நீங்க அதிகமாக கோயில்களுக்கு போய் ஆஹ் நிறைய விஷயங்கள் ச செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அது உங்களுக்கு கோயிலுக்கு போறோம் மன நிம்மதிக்கா போவீங்க, அது சுற்றுனால் நல்லா இருக்கும், நடைப்பயணம் மேற்கொண்டா நல்லா இருக்கும். ஆனால் கோயில்ல போய் குருக்களுக்கு அது பண்றேன் இது பண்றேன்னா அது உங்களுக்கு ஃபுல்லாவே நெகட்டிவாக மாறும். அதனால கோயிலை சுத்துங்க, கோயிலுக்கு போய் எவ்வளவு சுத்துறீங்களோ அவ்வளவு நல்லது, கோயில் எவ்வளவு தூரம் நடக்கிறீங்களோ நல்லது. அதே போல் உங்களுக்கு கோயில் பிரசாதத்தை உங்க கையில் மட்டும் வச்சுக்கோங்க, வேற யாருக்கும் கொடுக்காதீங்க கோயில் பிரசாதம் கிடைப்பது. அதே போல் எல்லோ கலர் பொருட்களை நீங்க யாருக்கும் கொடுக்காதீங்க, அது நீங்க தான் வச்சுக்கணும். அதே போல் நீங்க கால் போட வேண்டிய செருப்பு எல்லோ கலர் செருப்பாக இருக்கணும். உங்களுக்கு செருப்பு தொலைவது உங்கள் ராசிக்கு மிக சிறப்பாக இருக்கும். ஆஹ் அப்புறம் நீங்க அடிக்கடி வெளியில போய் பயணம், கோயிலுக்கு பயணம் செய்வது உங்க சிறந்த நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி நீங்க வந்து அப்பா வழியுள்ள கோயிலுக்கு போகுவது, உங்க அப்பா வழியில் உள்ள கோயிலை போய் நடபயணமாகவோ இல்லாட்ட உடல் உழைப்பாகவோ அங்க இருந்துட்டு வந்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்க வீட்டில் வந்து மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே சமயம் உங்க கூட இருக்க வேண்டிய வந்து இருக்கக்கூடிய பொருள் அப்படின்னா உங்க நீங்க படுக்கும் போது நீங்க வச்சிருக்கக்கூடிய பொருள்னா கோயிலுக்கு போயிட்டு வந்த பூக்கள் கொடுப்பாங்களே, அந்த பூக்களை உங்க பக்கத்துல வச்சு நீங்க படுத்தீங்கன்னா உங்களுடைய நெகட்டிவ்ஸ் எல்லாம் வெளியே போற மாதிரி இருக்கும். இல்லாட்டா நெய் வாங்கி கொஞ்சோண்டு நெய்யை எடுத்து ஒரு கிண்ணத்துல போட்டு உங்க பக்கத்துல வைத்து படுக்கும்போது அது வந்து மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த நெய்யை வந்து சேகரிச்சு வெளியில வந்து ஒரு பனை ஓலையோ அதை வைத்து எரிச்சு, அல்லாட்டி பனை ஓலை அல்லது சிரட்டை, ஆஹ் சிரட்டைன்னா என்னன்னா தேங்காவுடைய தேங்காய் சிரட்டை இருக்கு இல்லையா, அந்த இதை எடுத்து எரித்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது உங்க வீட்டில் மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க பயன்படுத்த வேண்டிய ஆஹ் உணவு அப்படின்னா கூழு அந்த மாதிரி சொல்லிட்டோம். அதே தான் தானமாக ஆடி மாசம் கூழுனா நீங்க தானம் கொடுக்கும்போது உங்களுக்கு நிறைய வாழ்வில் வேலை சார்ந்த விஷயம், திருமணம் சார்ந்த விஷயத்தில் நிறைய மாற்றங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது அம்மன் கோயிலுக்கு கூழ் கொடுப்பது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். ஆனா வழிபாடு வந்து ஆண் தெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறந்த மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அதே சமயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த போதை வஸ்துக்கள் அந்த மாதிரி உள்ள விஷயங்களை நீங்க நாடக்கூடாது. அது உங்களை ரொம்ப நெகட்டிவா மாற்றும், உங்களுடைய ஆயுள் ஸ்தானத்தை ரொம்ப குறைவாக்கி விடும். அதனால அதையே தவிர்த்து விடுங்கள் அப்படிங்கிறது. ஏன்னா அதை சார்ந்த விஷயம் உங்களை உங்க லைஃப்ல ரொம்ப வந்துட்டு வந்துட்டு போகும். அதனால அந்த விஷயத்துல ரொம்ப தவிர்த்து விடுங்கள் அப்படிங்கிறது முக்கியமானதாக இருக்கும். நீங்க பயன்படுத்த வேண்டிய கலர் வந்து பிளாக் வந்து ரொம்ப பயன்படுத்துவீங்க. பிளாக் பயன்படுத்துவது உங்களுக்கு அதிக விசேஷமாக இருக்கும். எல்லோ கலரை யாருக்கும் எக்காரணத்து கொண்டும் தானம் கொடுக்காதீங்க. எல்லோ மஞ்சள்லையும் யாருக்கும் தானம் கொடுக்காதீங்க. கொடுத்தீங்கன்னா அது மாற்றத்தை உங்களுக்கு உங்களுக்கு நெகட்டிவான மாற்றம் உருவாகும். அதே மாதிரி காலில் போடும் செருப்பு வந்து எல்லோ கலர் செருப்பு போடுவது சிறந்த, எல்லோ அல்லது சாண்டில் கலர் செருப்பு போடுவது உங்க லைஃப்ல வந்து நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்க தன்மையான பேச்சு, பொய் பேசுதல் இதெல்லாம் உங்களுக்கு அதிகமாக வரும். அதனால அதெல்லாம் குறைக்கணும். அதெல்லாம் குறைக்கணும்னா நீங்க உணவில் வந்து இந்த மாதிரி அந்த கடுக்காயை வந்து தேன்ல கலப்பி சாப்பிடும்போது அது வந்து உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்கும், நிறைய வளர்ச்சிகளை கொடுக்கும். அப்புறம் நீங்க வணங்க வேண்டிய தெய்வமும் சொல்லியாச்சு. ஆஹ் அது போக நீங்க வந்து ஆஹ் பார்க்க வேண்டிய சிம்பிள் அப்படின்னா ஆஹ் நிறைய அந்த பானை மாதிரி இருக்கிற உருளை பா உருளி பானை மாதிரி இருக்கு இல்லையா, அந்த பானைகள், குபேரன் அந்த அதெல்லாம் உங்களுக்கு வந்து உங்களுக்கு லக்க கொடுக்கக்கூடியது. அந்த சிம்பிளை வந்து அதிகமான பயன்பாட்டுல வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல்லா மூதாதையர்கள் வழிபாடு, மூதாதையர்களை பத்தி பெருமையா பேசுதல், இதெல்லாமே உங்க வாழ்க்கையின் நிறைய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும். முன்னோர்கள் வாழ்ந்த ஊருக்கு போயிட்டு வருவதும் உங்களுக்கு சிறந்த நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் பண்ணிட்டு வரும்போது வாழ்க்கையின் வெற்றியை வந்து உங்களுக்கு ஈஸியாக அடைவீர்கள். பல மாற்றங்களுடன் பல முன்னேற்றங்களுடன் வாழ்க்கையை நல்ல மறுமலர்ச்சியுடன் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.